அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் உண்மையான மகானின் அங்க லட்சணம் காதில் பார்த்து அறிவது எப்படி என்று பார்த்தோம். சில நேரங்களில் அது மட்டும் போதாது. காரணம், பண்டைய முறைப்படி வாழாமல் இந்த நவீன காலம் நம்முடைய அங்கங்களின் பல இடங்களில் ஒரு மாறுதலை ஏற்படுத்தி விடுகிறது. கொழுப்பு சேர்ந்து அதனுடைய உண்மையான நிலை பள்ளமாக இருக்கும், ஆனால் நம் கண்களுக்கு உயர்வாக தெரியும். இப்படி சில மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே ஒரு உண்மையான மகானின் இலக்கணம் அறிய இந்த காதும் பார்க்கப்பட வேண்டும். மற்றொன்று, அவர் பிறந்த கிழமை, பிறந்த வேளை, சாத்வீக ராஜச தாமச வேளை, இவைகளையும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் சாத்வீக ராஜச தாமச வேளை என்று மூன்று பிரிவுகள். மகான்களுக்கு, உண்மையான மனம் உள்ள மனிதர்களுக்கு எந்த வகையிலாவது சாத்வீகம் சம்பந்தப்பட வேண்டும். இதில் சில பிரிவுகள், கணக்குகள், முறைகள் உண்டு. அது அடுத்து வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். ஆக ஒரு உண்மையான மகானை நாம் கண்டறிவது எப்படி? ஏனென்றால் இன்றைய தினம் எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று ஓரளவு பணம் பெற்றவர்கள் அலைகின்றார்கள். எதிலும் ஒரு பிடிப்பு வரவில்லை. ஓரளவு பேச்சால் மனம் கவர்ந்தவர்களிடம் அடிமையாகி விடுகின்றார்கள். அவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். இது இன்று நடக்கின்ற ஒரு நடைமுறை. காது, காதை வைத்து பார்த்தோம். இந்த காதின் மேல் முனையிலிருந்து நேர்கோடு இந்த காது காதை நோக்கி வரும்போது இந்த காதுவின் முனை, இந்த கண்களிலிருந்து ஒரு கோடு கிழித்து அந்த காதுவின் முனை கீழ் இறங்க இறங்க இறங்கி இருந்தால் மகான், மேலிருந்தால் மகான் இல்லை. எந்த மிருகத்திற்காவது காது கீழ் இறங்கி இருக்குமா?
அந்த மிருகப்பண்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அப்படி என்றால் மகானாக இருக்க முடியாது. இது சாஸ்திரம் கூறும் சத்திய வார்த்தை. ஆனால் இன்றைய நிலையில் அது போதாது போலும் தெரிகிறது. ஏனென்றால் சரியான வரி வடிவம் அமையாமல் போனது காரணத்தால் நமது உணவு பழக்கம், மற்ற பழக்கங்கள் இவைகளால் இது நேருகிறது. இதற்கு அவர் என்ன கிழமை பிறந்தார், அவர் பிறந்த வேலை சாத்வீக வேலையா, ராஜச வேலையா, தாமச வேலையா, இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று சாத்வீகமாக இருந்தாலே போதும். காதுவும் அப்படி இருந்தால், நல்லபடி இருந்தால் அவரை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளலாம். அதைவிட அவரை நம்பலாம். அன்பர்களே, உங்களின் முக்கிய தேவைகளில் ஒன்றான ஒரு கேள்விக்கு இன்று பதில் பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களிடம் கொடுத்த வேலையை மிக நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். பெருமை உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நல்லது செய்ய நினைக்கின்றீர்கள், அதை செய்வதற்கு படாத பாடு படுகின்றீர்கள். இது உங்களின் இந்த நாள் நிலை. மிதுன ராசி அன்பர்களே, வழக்கம் போல் அல்லாமல் புதுமையான ஒரு முறையில் பேசி காரியத்தில் வெற்றி அடைகின்றீர்கள். கடகராசி அன்பர்களே, பலரும் பதவி தேடி போவார்கள். இன்று உங்களுக்கு பதவி வீடு தேடி வருகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, வீண் பொல்லாப்பு, வீண் சர்ச்சை, வீண் விரயம் இன்று உங்களுக்கு நிரம்பவே ஏற்படும். கவனம். கன்னிராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள் உங்கள் புத்தி கூர்மையால்.
துலாம் ராசி அன்பர்களே, செய்வன திருந்தச் செய்தால் அப்படி செய்தது வெற்றியை கொடுக்கும். இன்று நீங்கள் திருந்தச் செய்து வெற்றியை பெறுகின்றீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உடனடியாக கண்ணில் படாமல் சற்று அலைந்து திரிந்து ஆராய்ந்து பார்த்து எது நல்ல வழி என்பதை கண்டுபிடிப்பீர்கள். காலம் தாழ்ந்தாலும் நல்வழி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. ஏனென்றால் இன்றைய தினம் உங்கள் பேச்சால் வரவேண்டிய வெற்றியை கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் இன்று தேவை. மகர ராசி அன்பர்களே, தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். ஒரு உயர் நிலைக்கு தேர்வு, அந்த தேர்வில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, எதிரிகளால் விரோதிகளால் இன்று உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். கவனம். மீனராசி அன்பர்களே, நல்ல ஒரு வருமானம் உண்டு, லாபம் உண்டு. இந்த லாபமெல்லாம் அதிர்ஷ்டத்தால் வருவது அல்ல, உங்கள் திறமையால் நீங்கள் அடைவது. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.